நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரணாக கம்மதவின் மற்றும் ஒரு செயற்திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் இதனால் அந்த கிராமத்தின் சிறுவர்கள் உள்ளிட்ட கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பொலன்னறுவை மெதிரகிரிய திக்கல்புற கிராம மக்கள் தமது தாகத்தை தணிப்பதற்கான குடிநீரை தேடி தேடி பல மைல்கள் தூரம் நடந்து சென்ற கடந்த காலத்திற்கு விடை கொடுப்பதற்கு இன்று ஆவலுடன் ஒன்று கூடினர். சுமார் இருநூறு மாணவர்கள் கல்வி கற்கும் திக்கல்புற ஆரம்ப பாடசாலையின் மாணவர்களுக்கு இன்று மறக்க முடியாத ஒரு நாளாகும். முழு கிராமத்திற்கும் பாடசாலைக்குமான சுத்தமான குடிநீரை வழங்குமாறு கம்மதவிற்கு விடுக்கப்பட்ட கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் குடிநீர் கட்டமைப்பிற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு Gammdda தலைவர் ஷிவான் டேனியலின் தலைமையில் இன்று நடைபெற்றது.
සක්‍යානං නන්දි වද්ධනෝ ඒවං තුයිහං ජයෝ හෝතු ජයස්සු ජය මංගලං සක්කත්වා බුද්ධ රතනම්.
பொருளையைச் சேர்ந்த அமரசிங்கு காலஞ்சென்ற தனது மகள் மற்றும் கணவரின் நினைவாக இந்த திட்டத்திற்கு முழுமையான நிதி உதவி வழங்குகின்றனர். தொழில்நுட்ப ஆதரவை இலங்கை கடற்படை வழங்குகிறது. மெதிரகிரிய உதவி பிரதேச செயலாளர் D R I S Dissanayake, கோட்ட கல்வி பணிப்பாளர் பிரியந்த சிறிகுமார, பிரதம போலீஸ் பரிசோதகர் துசித் செனவிரத்ன, உப போலீஸ் பரிசோதகர் W D G Vijay Bandara, கடற்படையின் lieutenant commander D I P Kumara, பொது சுகாதார பரிசோதகர் சமன்குமார ஹேரத், திக்கல்புர கிராம சேவையாளர் பூரணி கவிந்தியா உள்ளிட்ட பல அரசு அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். திக்கல்புர ஆரம்ப பாடசாலையின் அதிபர் நிமாலி டி சில்வா, சவி அமைப்பின் தலைவரும் ஓய்வு பெற்ற அதிபருமான சுனில் விஜயரத்ன, Gammdda பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரல, திதுல போகம்புர உள்ளிட்ட Gammdda குழுவினர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பாடசாலை மாணவர்களின் திறமைகள் விழாவினை மேலும் மெருகூட்டியது. கம்மதவின் எதிர்பார்ப்பு திக்கல்புர கிராமத்து மக்களின் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாகும். தற்போது பாடசாலை மாணவர்களும் கிராம மக்களும் சுத்தமான குடிநீரை பயன்படுத்துவார்கள். இதன்போது கிராமத்தில் உள்ள சிறுவர்கள் உள்ளிட்ட அனைவரது முகங்களிலும் தோன்றிய இந்த அழகான புன்னகை என்றென்றும் நிலைத்திருக்கும்.